ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிகளை பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த இருபது நாட்களுக்குள்ளாக பல கிரகங்கள் தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுதுங்க. இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களையும் சில ராசிக்கு எதிர்மறையான பலன்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பல சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமா நவ பஞ்சம, மாளவிய மற்றும் ருட்சக ராஜயோகங்கள் போன்ற கிரக மாற்றங்களால உருவாகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா சில ராசிக்கு மகத்தான வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்தாலும் கூட சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் மோசமான ஒரு காலகட்டமாக அமையப்பெறும். இந்த நிலை அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில தேவையற்ற மன அழுத்தத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சுபபோக பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலத்துல பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அப்பாடா அப்படின்னு ஒரு பெரும் மூச்சு விடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குங்க. பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் நீங்க தந்திர வேலைகள்ல ஈடுபட வேண்டியதாகவும் இருக்கும். சில நேரங்கள்ல பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். வேறு வழி கிடையாது, நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா நாலு பொய் சொல்லலாம் அப்படின்னு பெரியவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால தங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ள பிரச்சனையில இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்துல சந்திக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது அவசியமாகிறது. இந்த சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை பற்றிய மனபயம், தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். இதனால வேலையில முழுசா உங்களால கவனத்தை செலுத்த முடியாது, வியாபாரத்தையும் முழுசா கவனிக்க முடியாது. சிந்தனையில நேரம் அதிகமாக வீணாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சிந்திக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனா இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திக்கிறது தான் தப்பு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவி மனம் விட்டு பேச வேண்டியது அவசியங்க. ஒருவருக்கொருவர் எந்த ஒரு விஷயத்தையும் மறக்காம இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திட்டமிடல் வைத்துக் கொள்ளுங்க. அந்த திட்டமிடல் படி நீங்க நேரத்திற்கு வேலையை முடிக்க பாருங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவுல ஆதாயங்களையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை முடிச்சுட்டு பிறகு எல்லா பிரச்சனைகளையும் நீங்க கவனிக்கலாம். அதே சமயம் இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறம் சமுதாயத்துல அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே தங்களை தாழ்த்தி பேசியவர்கள், தங்களை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாமே மூக்கின் மேல விரல வைக்கக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான முன்னேற்றம் தங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. விடாமுயற்சியோடு செயல்பட்டால் கடவுள் இந்த காலகட்டத்துல தங்களுக்கான பரிசு நிச்சயமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, தங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல தங்களுடைய வியாபாரத்தை நீங்க பல மடங்கு முன்னேற்று அயராம உழைக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரே ஒரு கடை வைத்திருக்கவங்க அடுத்த பிரான்ச் ஓபன் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் சில பல விஷயங்கள்ல எதிரிகளினுடைய தொல்லைகளும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீங்க. அதே நேரம் உத்தியோகத்துல மேலதிகாரிகளை அனுசரணையோடு நடத்த வேண்டியது அவசியங்க. அதே நேரத்துல வந்து முன்கோபப்படக்கூடாது. முன்கோபத்துல யாரையும் எடுத்தறிந்தும் பேசக்கூடாது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது தாங்க புத்திசாலித்தனம். இருக்கக்கூடிய வேலையை கோபத்தால விட்டுட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பாகிடும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது அரிதான ஒரு விஷயம். அதனால இருக்கக்கூடிய வேலையை எப்பாடுபட்டாவது தக்க வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து வாடிக்கையாளரோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்டாதீங்க, பொறுமையா இருக்க பாருங்க. வெளியிடங்கள்ல சாப்பிடும்போது கவனமா இருக்கணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே நேரம் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய வேலையில சுறுசுறுப்பு படு வேகமாக இருக்கும். எதிரிகள் எல்லாமே ஒதுங்கி நிற்பாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்தும் கொள்வீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே இந்த காலம் அமோகமாக நடந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் அனாவசியமாக வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. கொஞ்சம் பக்குவத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. தங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறும். இடம், பொருள், ஏவல் தெரிந்து எந்த ஒரு காயை நகர்த்தினால் எப்படி லாபத்தை அடையலாம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு புறம் உற்சாகம் மகிழ்ச்சி அதிகரிக்க செஞ்சாலும் ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான சிந்தனைகளையும் நீங்க ஆழ்ந்திருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க, உஷாரா செயல்பட பாருங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு ஒவ்வொரு செயல்கள்லையும் நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல அதே நன்மைகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க.
இவ்வாறு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரிங்க, நீங்கள் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நடக்கவே நடக்காது அப்படின்னு உங்கள் தலையில் எழுதி வைத்திருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும். அந்த திருப்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தையே மாற்றப் போகிறது. வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய வகையில் அந்த திருப்பம் அமைய பெறப்போகிறது. அந்த காரியம், அந்த நிகழ்வு தங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாயிருங்க. நிதி நிலைமை கொஞ்சம் சீர்பட ஆரம்பிச்சிடுங்க. தேவையற்ற பண பிரச்சனையில இருந்து விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இதன் காரணமாகவே நைட்டு பார்த்தீங்கன்னா நிம்மதியான ஒரு உறக்கம் இருக்கும். இரவு நல்ல தூக்கமும் கிடைக்கும். வீட்டில் இருப்பவர்களோடு சந்தோஷத்துடன் நேரத்தை செலவு செய்வதற்கான நான் நேர காலம் வந்து குடி வரப்போகிறது. அதே நேரம் சுப செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலையில வியாபாரத்துல சுமூகமான போக்கே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இரண்டு பேருக்குள்ள ஈகோ அப்படின்றது கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே நேரம் பிள்ளைகளுடைய நலன்ல கவலை கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் இந்த காலம் சற்று மன அழுத்தம் நிறைந்ததாகவே தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட பாருங்க. நிலுவையில் இருந்த நீண்ட கால பணிகள் நிறைவேறுங்க. திருமணமாகாத பூர்வீக வாசிகள் சிறந்த திருமண திட்டங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே சமயம் உடன் பிறந்தவர்களுடன் பழகும் போது வார்த்தைகள்ல கவனமாய் இருக்க பாருங்க. ஆன்மீக காரியங்கள்ல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஒரு புறம் நன்மை, ஒரு புறம் அலைச்சல் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை அப்படி இல்லைன்னா தொழில் நிமித்த காரணமாக நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த பயணத்தின் போது பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே நேரம் தங்களுடைய உடல்நிலை ஓரளவுக்கு சீராக இருக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் வணிக நோக்கங்களுக்காக தங்களுக்கு நிதி தேவைப்படலாம். இது உறவினர்களின் உதவியை நாட வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. பொருளாதார நிலை, பண விஷயத்துல வந்து திட்டமிட்டு செயல்படுவதும் திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கருத்து வேறுபாடுகளை தீர்க்க வெளிப்படையான தொடர்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிப்படையான பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரம் புரிதல் அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியம். அதனால குடும்பத்துல பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே நேரம் உணர்ச்சிகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு முடிவுகளை எடுக்கிறத இந்த நேரத்துல கண்டிப்பா தவிர்க்க வேண்டுங்க. காதல் உறவுகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வேலையுடன் தங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டியது அவசியம். புதிய வணிக ஒப்பந்தங்களால நீங்க பயனடைவீங்க. தங்களுடைய வேலைகளை தள்ளி போடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தொடர்ச்சியான நல்ல செய்திகளை பெற வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கடன் சுமையால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியை அடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து தங்களுக்கு முழுமையான ஆதரவு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. சில நல்ல சம்பவங்கள் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கலாம். நீங்க கூட்டாக ஒரு தொழிலை தொடங்கியிருக்கீங்க அப்படின்னா அது நேர்மறையான பலன்களை தர வாய்ப்புகள் இருக்கு.